பிரியமானவர்களே திருமலை தியானம் என்ற நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் பால்ராஜ் அதிசயமணி ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்திஸ் துரிச்சபினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டோடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள் திருச்சபைகள் ஊழியர் நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலும் கத்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள் முழு வேதாமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ நூற்றி இருபத்தி ஐந்து புத்தகங்களும் கத்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார் அவர்களுடைய எளிமையான பிரசங்கம் வல்லுமை நிறைந்த கத்தருடைய வார்த்தை ஆழமான கருத்துக்கள் வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிக்கவும் பிரோஜனமாக ரட்சிப்புக்கு ஏதுவாக கத்து அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார் நமது திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில கத்தரவர்களை பயன்படுத்துகிறார் இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க நீங்களும் பாருங்க கத்தை அன்பு ஐயாவை வல்லமையா எடுத்து பயன்படுத்துவா ஆண்டோடத்துல மீண்டும் உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன் என்னாலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டோட வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பு அளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்போ சொல் நடவடிக்கைகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திற்கு நான் வந்திருக்கிறோம் பவுல் அவனுடைய சாட்சி நிமித்தம் அவன் பிடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு அடிக்கப்பட்டு சங்கிலிகளினால் பிணைக்கப்பட்டு இப்படியாக வருந்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது தன்னை பற்றியும் தன்னுடைய விசுவாசத்தை பற்றியும் அறிவிக்க ஒரு சாட்சியை அறிவிக்க அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததாக இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நான் பார்க்குறோம் அது பவுல் பண்ணிய இன்னொரு பிரசங்கமாக இருக்கிறது ஏற்கனவே ஒரு சில பிரசங்கங்களை பவுல் பண்ணியிருப்பதாக நான் வேதத்தில் வாசிக்கிறோம் முதலாவதாக பதிமூன்றாம் அதிகாரத்தில் அப்போ சில பதிமூன்றில் யூதருடைய செபாலயத்தில் அவன் பண்ணின பிரசங்கம் ரெண்டாவதாக பதினாலாம் அதிகாரத்தில் புறஜாதிகளுக்கு அவன் கொடுத்த ஒரு பிரசங்கம் மூன்றாவதாக இருபதாம் அதிகாரத்தில் திருச்சபை தலைவர்களுக்கு அவன் அருளிய ஒரு அருள் செய்தி இன்னும் நான்காவதாக இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இப்பொழுது நான் கேட்க போகிற செய்தி யூதர்கள் மத்தியிலே வைராக்கியமான யூதர்கள் மத்தியிலே அவன் கொடுத்த ஒரு செய்தி இன்னும் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் யூதருடைய ஆலோசனை சங்கம் அந்த ஆலோசனை சங்கத்தில் அவன் அருளிய ஒரு செய்தி இப்படி விதமான செய்திகளை அவன் கொடுத்ததாக விதத்தில் வாசிக்கிறோம் குறிப்பாக இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தாறாம் அதிகாரங்களிலே பவுல் இன்னும் சில செய்திகளை கொடுத்திருப்பதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம் பவுல் தன்னுடைய காரியத்தை சாட்சியாக சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எப்படி அவனை பிடித்து இழுத்து கொண்டு வந்தார்களே அவன் யூத மரபிலே சேர்வது போல தன்னை காண்பித்து இன்னும் நாலு பேரை யூதருடைய சடங்காச்சாரத்திற்கு உட்படுத்தினானே அவன் தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினான் என்று கருதி அவன் மேல் குற்றஞ்சாட்டி அவனை இழுத்து கொண்டு வந்து போட்டார்கள் என்று வாசிக்கிறோம் அவனுக்கு பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது அவனுடைய பேச்சு அல்லது அவனுடைய பிரசங்கம் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது அதில் என்னென்ன காரியங்கள் அடங்கியிருக்கின்றன என்பதை இன்றைய நாளிலே நாம் பார்க்க போகிறோம் முதலாவதாக சாட்சி பவுல் தன்னுடைய சாட்சி சொல்வதாக இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்குறோம் மிகுந்த அமைதல் உண்டான சூழ்நிலையிலே எவ்வளவு பாஷையிலே அவன் பேசுவதாக அவனை குறித்து நாம் காண்கிறோம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பாருங்கள் ஒன்று ரெண்டு வேத புஸ்தகம் உங்கள் கையிலே உங்கள் மடியிலே உங்களுடைய மேஜையிலே இருக்க வேண்டும் நான் வசனங்களை வாசிக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் உங்களுடைய வேதத்திலே என்னை பின்தொடர வேண்டும் சரியா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்கள் சகோதரரே பிதாக்களே நான் இப்பொழுது உங்களுக்கு போகிற நியாயங்களுக்கு செவி கொடுப்பீர்களாக என்றான் அவன் இவரைய பாஷையிலே தங்களுடனே பேசுகிறதை அவர்கள் கேட்ட பொழுது அதிக அமைதலாக இருந்தார்கள் அப்பொழுது அவன் என்று சொல்லி ஆரம்பத்தில் தன்னுடைய சாட்சியை விஸ்தரிப்பதாக நான் வேதத்தில் வாசிக்கிறோம் மிகுந்த அமைதல் அவருடைய சொந்த பாஷை அதில் அவன் பேசுவதாக பார்க்கிறோம் அந்த பேச்சிலே அவனுடைய சாட்சியத்தில் முதலாவதாக அவன் தன்னுடைய பின்னணியத்தை அறிவிக்கிறான் தன்னுடைய பேக்ரவுண்ட் அவனுடைய பின்னணியம் எப்படி ஒரு காலத்தில் பாவியாக ஜீவித்தான் தேவனுக்கு புறம்பாக ஜீவித்தான் என்பதை மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வசனங்களிலும் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபதாம் வசனத்திலும் நான் பார்க்குறோம் மூன்று முதல் பார்ப்போமா நான் யூதன் சிலிசியா நாட்டில் உள்ள தர்சு பட்டணத்தில் பிறந்து இந்த நகரத்தில் கமாலியலின் பாதத்தருகே வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே திட்டமாய் போதிக்கப்பட்டு இன்றைய தன் நீங்கள் எல்லாரும் தேவனை குறித்து வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறது போல நானும் வைராக்கியம் உள்ளவனாக இருந்தேன் நான் உங்களில் ஒருவன் நானும் ஒரு காலத்தில் யூதன் என்று சொல்லி ஆரம்பிக்கிறான் தன்னுடைய சாட்சியை நாலு நான் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையும் ஸ்திரீகளையும் கட்டி எந்த மார்க்கம் கிறிஸ்தவ மார்க்கம் நான் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையும் ஸ்திரீகளையும் கட்டி சிறைச்சாலைகளில் ஒப்புவித்து பரியந்தம் துன்பப்படுத்தினேன் என்று வாசிக்கிறோம் துன்பப்படுத்தினே சாட்சி விபரீதமான சாட்சி ஐந்தாம் அதற்கு பிரதான ஆசாரியரும் மூப்பர் யாவரும் சாட்சி கொடுப்பார்கள் அவர்கள் கையிலே நான் சகோதரருக்கு நிருபங்களை வாங்கி கொண்டு தாமஸ்கோவில் இருக்கிறவர்களும் தண்டிக்கப்படும்படிக்கு அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி அவடத்திற்கு போனேன் என்று சொல்லி தொடர்ந்து தன்னுடைய அக்கிரமங்களை முந்தைய நாட்களின் பாவங்களை பட்டியலிடுவதாக பார்க்கிறோம் இன்னும் இருபதாம் சனம் பாருங்கள் இருபது உம்முடைய சாட்சியாகிய ஸ்தேவனுடைய ரத்தம் சிந்தப்படுகிற போது நானும் அருகே நின்று அவனை கொலை செய்வதற்கு சம்மதித்து அவனை கொலை செய்கிறவர்களின் வஸ்திரங்களை காத்து கொண்டிருக்கிறதையும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றேன் என்று வாசிக்கிறோம் ஆக ஏறக்குறைய ஒரு கொலைகாரனாக வாழ்ந்தவன் அப்போ சொல்லனாகிய பவன் என்று சொல்லி அவனுடைய பாவங்களின் பட்டியலை பார்க்கிறோம் ஒரு காலத்தில் உங்களைப் போல நான் வைராக்கியமான ஒரு யூதனாக இருந்தேன் யூதனாக நான் பெற்ற நாட்களிலே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் என்று தொடர்ந்து அவன் சொல்வதாக நாம் பார்க்கிறோம் தமஸ்குவுக்கு போகிற வழியில் என்ன நடந்தது என்பதையும் அவன் நீளமாக சொல்கிறான் அவன் சொல்ல போவதை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம் எங்கே அப்போ சொல் ஒன்பதாம் அதிகாரத்தில் அவனுடைய சாட்சி ஏற்கனவே இடம்பெறுகிறது அதை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம் ஆரம்பம் அப்படி நான் பிரயாணப்பட்டு தமஸ்குவுக்கு சமீபமான போது மத்தியான வேளையிலே சடிதியாய் வானத்திலிருந்து பேரொழி உண்டாகி என்னை சுற்றி பிரகாசித்தது கிறிஸ்துவின் சந்திப்பு ஆண்டவர் சவுலை சந்தித்த விவரத்தை அவன் சொல்லுவதாக பார்க்கிறோம் அந்த சந்திப்பு நாளடைவிலே அவனை புது சிருஷ்டியாக மாற்றியது என்ற காரியத்தையும் அவன் இந்த சாட்சியிலே கற்றுக் முதலாவதாக பின்னணியம் இரண்டாவதாக அவன் புது சிருஷ்டியாக மாறின விதம் ஆறாம் சனம் முதல் பதினெட்டாம் சனம் வரை வீட்டில் நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்களேன் பின்பு நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள் ஆண்டோட சந்திப்பு சவுலே சவுலே என்று சொல்லி ஆண்டவர் சந்திக்கிறார் என்று அவன் சொல்கிறான் ஒரு தடவை சவுலே என்று சொன்னாலே போதும் சவுலே சவுலே டபுள் காலிங் ஒரே வார்த்தையை ரெண்டு தடவை சொல்லி ஒரே பெயரை ரெண்டு தடவை சொல்லி அழைப்பதினாலே எவ்வளவு அவசரமான காலகட்டம் எதை ஆண்டவர் முக்கியத்துவப்படுத்தி போதிக்கப் போகிறார் என்பதை நாம் விளங்கி கொள்கிறோம் தேடி வரும் தெய்வம் சவுல் சென்று கொண்டிருக்கிறான் தமசு சாலையிலே தேடி வரும் தெய்வம் ஆண்டவரவனை தேடி வந்து சந்திப்பதாக பார்க்கிறோம் சவுலுக்கு பெரிய அதிர்ச்சி என்ன அதிர்ச்சி அந்த சந்திப்பா அதை விட பெரிய அதிர்ச்சி ஏனென்றால் அவனுக்கு தெரிந்ததெல்லாம் மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று அவனுடைய வேதம் சொல்கிறது பிச்சைய நாட்களிலே அது சொல்லப்படுவதாக கலாத்தியர் மூன்று பதிவு ஒன்றிலே நாம் பார்க்கிறோம் மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் இயேசு மரத்திலே தூக்கப்பட்டவர் சிலுவிலே அறையப்பட்டவர் எனவே சபிக்கப்பட்டவர் சபிக்கப்பட்ட ஒரு ஆளு தெய்வமாக எப்படி இருக்க முடியும் மேசியாவாக எப்படி இருக்க முடியும் தெய்வகுமாராக எப்படி இருக்க முடியும் எனவே இந்த மதத்தை இந்த கிறிஸ்தவத்தை இப்படியே விட்டு வைத்தால் நாளைக்கு என்னுடைய யூத மதத்தை விழுங்கி விடுவார்கள் எனவே கிறிஸ்தவத்திற்கு எதிராக கிறிஸ்துவுக்கு எதிராக அவன் நடவடிக்கைகளை எடுத்ததாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம் சவுலே சவுலே என்று ஆண்டவர் அழைப்பதாக பார்க்கிறோம் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே நீர் யார் என்று கேட்கிறான் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று கர்த்தன் சொல்கிறார் உன்னால் நான் துன்பப்படும் பொழுது நீ எப்படி இன்பமாக வாழ முடியும் கத்தரை பிரியப்படுத்தி கத்தரை மகிமைப்படுத்தி ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி படித்து வாழும் பொழுதுதான் நமக்கு ஆசீர்வாதம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் இன்னொரு கேள்வியும் சவல் கேட்கிறானே நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவர் சொல்லுகிறார் ஊருக்குள்ளே போ உனக்கு சொல்லப்படும் எல்லா கேள்விகளுக்கும் ஆண்டவர் பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியமே இல்லை சில கேள்விகளுக்கு தேவைப்பட்டால் பதில் சொல்வார் சில கேள்விகளுக்கு அல்லது பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டார் எதற்காக நாம் தரிசித்து நடவாமல் நாம் விசுவாசித்து நடக்க வேண்டும் விளக்கங்களின் அடிப்படையிலே நமக்கு வாழ்க்கை இல்லை விசுவாசத்தின் அடிப்படையிலே நமக்கு வாழ்க்கை தமஸ்கு சாலையில் என்ன நடந்தது சில தவறான போதனைகள் திருட்டு போதனைகள் அரைவக்காட்டு போதனைகள் இல்லை காட்டு போதனைகள் இன்றைய நாட்களிலே நடந்து கொண்டிருக்கின்றன எப்படியாவது பசுத்தாவியானவரை பெறுவது இரண்டாம் அனுபவம் என்பதை நிரூபித்து விட வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு கள்ள போதகர்கள் உலாவி வருகிறார்கள் உபதேசம் பண்ணுகிறார்கள் என்ன போதனை அது தமஸ்கு சாலையிலே சவுல் சந்திக்கப்பட்டானா அங்கே ரட்சிக்கப்பட்டான் பிறகு அனநியா வந்து அவன் மூலமாகத்தான் ஆவியை பெற்றான் ரட்சிக்கப்பட்டது ரோட்டிலே ஆவியை பெற்றது வீட்டிலே யார் வீடு யூதா வீடு அங்கே அனமிய வந்தார் சவுல் அங்கே ஆவியானவரை பெற்றார் எனவே ஆவியானவரை பெறுவது இரண்டாம் அனுபவம் என்று சொல்லக்கூடிய இரண்டகமான போதனை இரண்டாம் அனுபவம் என்று சொல்லக்கூடிய இரண்டகமான போதனை தமஸ்கு சாலையிலே என்ன நடந்தது வாசித்திருக்கிறீர்களா நான் சொல்லட்டுமா முதலாவதாக அதிர்ச்சி ஏற்பட்டது இரண்டாவதாக வீழ்ச்சி ஏற்பட்டது மூன்றாவதாக அவமானம் ஏற்பட்டது கயலாக கொடுத்து அவனை தாங்கி வழி நடத்தினார்களே பட்டினி ஊருக்குள்ளே போனான் அதுவரை ஒன்றும் நடக்கவில்லையே ரட்சிப்பா நடந்தது இயேசு என்ற பெயரை அவனுக்கு தெரியாது ஆண்டவராக சொன்னார் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே ரட்சிப்பா நடந்தது ஆஹா ஒன்று நடக்கவில்லை அதிர்ச்சி தான் நடந்தது ஆனால் அங்கே அனன்யாவிடத்தில் வந்த பிறகு யூதா வீட்டுக்கு வந்த பிறகு ஆமா யூதா வீட்டுக்கு வந்தான் என்று வேதம் இங்கே சொல்கிறது ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் யூதா வீட்டுக்கு சவல் கொண்டு வரப்பட்டான் அங்கே அனன்யாவை ஆண்டவர் அழைத்து கொண்டு வந்தார் தான் ரட்சிப்பின் அனுபவம் ஏற்பட்டது எப்படி ஐயா அதை தெளிவாக சொல்ல முடியும் தெளிவாக சொல்ல முடியும் எப்படி சொல்ல முடியும் பாருங்க இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அதைத்தான் இப்பொழுது நான் வாசித்துக் கொண்டிருக்கிறோம் அனநியா வருகிறான் பனிரெண்டாம் முதல் அப்போ சொல்லி இருபத்தி ரெண்டு கவனிக்கீங்களா வாசிக்கிறீர்களா சரியாக கவனியுங்கள் சரியாக வாசியுங்கள் ஒரு வேத புரட்டை உங்களுக்கு விளக்கி உங்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறேன் பாருங்க இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவசனம் அப்பொழுது வேத பிரமாணத்தின்படியே பக்தி உள்ளவனும் அங்கே குடியிருக்கிற சகல யூதராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவனுமாகிய அனனியா என்னும் ஒருவன் என்னிடத்தில் வந்து நின்று சகோதரனாகிய சவுலே பார்வை அடைவாயாக என்றான் அந்நேரமே நான் பார்வையடைந்து அவனை ஏறிட்டு பார்த்தேன் அப்பொழுது அவன் நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவளத்தை அறியவும் நீதிபரரை தரிசிக்கவும் அவருடைய திருவாய்மொழியை கேட்கவும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார் சரி முன்னமே தெரிந்து கொண்டார் பதினைந்து நீ குறித்து சகல மனுஷருக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாய் இருப்பாய் பதினாறு பெறுவது ரெண்டாம் அனுபவம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியான அனுபவம் ஒரு சாட்டை போன்ற அனுபவம் பதினாறு இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன நீ எழுந்து கத்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞான பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றார் பாவங்கள் போக கழுவப்படுவதுதான் ரட்சிப்பின் அனுபவம் ஆமாதானே இது நடந்தது ரோட்லையா வீட்டில வீட்டுக்கு வந்தான் தமஸ்குவுக்கு வந்தான் யூதா வீட்டுக்கு வந்தான் அங்கேதான் பாவங்கள் போக கழுவப்பட்டான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம் அப்போ தமஸ்குல அவர் ரட்சிக்கப்பட்டான் கிட்ட வந்து ஆவியை பெற்றான் தப்பு போதனை இந்த இரண்டாம் அனுபவம் என்று சொல்லக்கூடிய போதனை இப்படி இதுவரை நீங்கள் போதித்திருப்பீர்கள் என்றால் போதித்திருப்பீங்க சந்தோஷத்தை கெடுத்து அவர்களை கலக்கி இருப்பீர்களோ அவர்களிடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும் வேதத்தில எதையும் கூட்டக்கூடாது வேதத்திலே எதையும் கழிக்க கூடாது வேதத்திலே உள்ளதை உள்ளபடி சொல்லி பழக வேண்டும் நீதிமொழிகள் எடுங்க முப்பதாம் அதிகாரத்திலே ஒரு வசனம் அதற்கு பிறகு வெளிப்படத்தின விசேஷத்திற்கு நாம் தாவுவோம் நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரத்திலே நான் பார்க்கும் பொழுது ஒரு பொய்யனை நாம் கண்டுபிடிக்கிறோம் யார் அந்த பொய்யன் ஒருவேளை வசனத்தை கூட கேட்டுக்கொண்டே இருக்கலாம் அந்த பொய்யன் நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார் நீ பொய்யனாவாய் என்று வாசிக்கிறோம் வேதத்தை கூட்டி கழித்து போதிக்க கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது ஆண்டவர் சொல்லுகிறார் வெளிப்படுத்த விசேஷம் அதிகாரம் எடுத்துக் கொள்ளுங்கள் இந்த இப்படி இருக்கின்றன என்று உங்களுக்கு தெரியுமா தெரிந்து கொள்ளுங்கள் வெளிப்படுத்துற விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இந்த புஸ்தகத்தில் உள்ள எந்த புஸ்தகம் உங்க கையில் இருக்கக்கூடிய வேத புஸ்தகம் இந்த புத்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் வேத புஸ்தகம் தீர்க்க தரிசன புஸ்தகம் தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசனம் என்று சொல்லி அங்க இங்க ஓடாதீங்க இன்றைக்கு அநேக தீர்க்க தரிசனங்கள் கள்ள தீர்க்க தரிசனங்கள் அவ அவன் என்ன சொல்ல என்ன செய்ய என்று சொல்லி விக்கிக்கிட்டு இருக்கான் தீர்க்க தரிசனம் சொல்றவன் வேத புத்தகம் தீர்க்க தரிசன புஸ்தகம் கத்தொடி வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும் இருக்கிறது வசனத்தை படிங்க என்ன நடக்குது என்ன நடக்க போகுது எல்லாம் வேதம் உங்களுக்கு சொல்லித்தரும் மீண்டும் பதினெட்டு கேட்கிற யாவருக்கும் எச்சரிக்கிறதாவது கூட்டினால் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற மாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார் எத்தனை பேர் கூட்டிக்கிட்டு இருக்காங்க ஏ அப்பா கணக்கே கிடையாது தங்களை பிரபலப்படுத்தி கொண்ட எத்தனையோ பேர் கூட்டி கூட்டி கழித்து கழித்து பேசுவதே அவருடைய ஃபேஷன் ஆகிவிட்டது அவனுடைய போதனையின் தரமாகி விட்டது அடுத்த வசனம் ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களில் இருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்தில் இருந்தும் பரிசுத்த நகரத்தில் இருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவளில் இருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார் கூட்டாதே கழிக்காதே இருக்கிறதை இருக்கிறபடி உள்ளதை உள்ளபடி சொல்ல கடவாய் உன்னுடைய இஷ்டப்படி மெருகேற்றி ஆண்டவருக்கு இன்னும் புகழ் சேர்க்க வேண்டும் என்று கருதி அல்லது உன்னுடைய தனிப்பட்ட தீர்க்கு தரிசி என்று உன்னை சொல்லிக் கொள்ளுகிறாயே அதையெல்லாம் நிலைப்படுத்தத்தக்கதாக கூட்டாதே குறைக்காதே தண்டனைக்கு தப்ப மாட்டாய் என்று சொல்லி வேதத்திலிருந்து விளங்கி விளங்கிக் கொள்ள வேண்டும் இதுவரை சுய கர்வத்தோடு சுய பெருமையோடு கூட்டியிருந்தால் கழித்திருந்தால் மக்கள் உன் செய்திகளை கேட்டுக்கொண்டிருந்தார்களே அந்த மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் அதற்கு உனக்கு தாழ்மை வேண்டும் தாழ்மை இருந்தால்தான் மன்னிப்பு கேட்கக்கூடிய சிந்தை வரும் ஐயா இந்த மாதிரி ஆட்கள் திரும்பி ஐயா இதுவரை நான் பார்க்கல எழுபத்தேழு ஏழு வயசு எனக்கு இதுவரை யார் திருந்தி நான் ஒரு காலத்தில் இப்படி சொன்னது தப்பு என்ன மன்னிச்சிக்கிடுங்க இதுதான் சரி என்று சொல்லி வேதத்தை தெளிவாக விளக்க முற்பட்ட யாரையும் நான் இதுவரை பார்க்கவில்லை ஒருவேளை சிலர் திருந்தி இருக்கலாம் ஒருவேளை சிலர் கொஞ்சம் அடக்கி வாசித்து இருக்கலாம் ஒருவேளை ஒரு காலத்தில் ரொம்ப ஒயல்டாக இருந்தாங்க இப்போ கொஞ்சம் மைல்டாக மாறி இருக்கலாம் கொஞ்ச மாற்றம் இருக்கலாம் முற்றிலும் திருந்தி நான் சொன்னது தப்பு என்னை கேட்டவர்கள் மன்னித்து கொள்ளுங்கள் இதுதான் வேதத்தின் சத்தியம் என்று வேதத்தின் அடிப்படையிலே மீண்டும் விளக்கி சொன்னவர்களை நான் பார்த்ததில்லை இதுவரை நான் பார்த்ததே இல்லை ஒருவேளை நீங்கள் பார்த்திருக்கலாம் கர்த்தருங்களை ஆசிர்வதிப்பாராக முதலாவதாக பவுலின் செய்தியிலே காணப்படக்கூடியது சாட்சி என்று பார்க்கிறோம் அவனுடைய சாட்சி என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம் ஐயா இப்படிப்பட்ட பிரச்சனையான சூழ்நிலைகளிலே எதிர்மறையான சூழ்நிலைகளிலே நான் நேர்முகமான பாசிட்டிவான நம்முடைய செய்திகளை சாட்சிகளை அறிவிப்பது எப்படி என்று கேட்கிறீர்களா அப்படி கேட்டால் எதிர்மறையான சூழ்நிலைகள் ஆண்டருடைய அனுமதியின் பேரிலே நடைபெறுகின்றன என்பதை அறிந்து கொள்ளுங்கள் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் நன்மையிலே நன்றி துன்பத்திலே துதி செலுத்துங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் அறிவிக்க சுவிசேஷத்தை சொல்ல சத்தியத்தை வழங்க நீங்கள் ஒரு பயன்படுத்துங்கள் அது சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் செய்திகளை சொல்லுங்கள் முதல் வசனம் பாருங்க சகோதரரே பிதாக்களே யார பார்த்து சொல்றான் வைராக்கியமான யூத வைரிகளை பார்த்து சொல்கிறான் வைரின்னா எதிரிகள் எதிரிகளை பார்த்து சகோதரரே பிதாக்களை என்று சொல்லி சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் ஆண்டோடைய செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஒன்று வேதிரு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் சந்தத்தில் வசிக்கிறோமே எவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடு சொல்ல வேண்டும் சொல்லப்படக்கூடிய செய்திகளிலே நம்முடைய சாட்சியை மேன்மைப்படுத்தாமல் நம்முடைய அனுபவங்களை மகிமைப்படுத்தாமல் தெய்வத்தை மாத்திரம் ஆண்டவரை மாத்திரம் மகிமைப்படுத்தி வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம் எல்லாவற்றிற்கும் மேலாக ஜப சிந்தையோடு ஆத்ம பாரத்தோடு மகிமையை மகிமையினாடி இந்த மாதிரிப்பட்ட பாசிட்டிவான சாட்சிகளை நேர்முகமான சாட்சிகளை எதிர்மறையான சூழல்களிலே நாம் சொல்ல வேண்டும் சரி இரண்டாவதாக செவி கொடுத்தார்கள் பின்பு இப்படிப்பட்டவனை பூமியில் இருந்து அகற்ற வேண்டும் யார் இவங்க அகற்றதுக்கு பூமியில உண்டாக்கினது கர்த்தர் பூமியிலிருந்து இருந்து எடுத்துக்கொள்வது கர்த்தர் ஆவி தன்னை தந்த தேவனிடத்திலே திரும்பி போக வேண்டும் யார் இவர்கள் அகற்ற இருபத்தி ரெண்டு மீண்டும் இந்த வார்த்தை வரைக்கும் அவனுக்கு செவி கொடுத்தார்கள் பின்பு இப்படிப்பட்டவனை பூமியில் பூமியிலிருந்து அகற்ற வேண்டும் இவன் உயிரோடு இருக்கிறது நியாயமல்ல என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார்கள் சச்சரவு ஆரம்பிச்சாச்சா இவ்விதமாய் அவர்கள் கூக்கரலிட்டு தங்கள் மேல் வஸ்திரங்களை விட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்ட ஆகாயத்திலே புழுதியை தூக்கிக் கொண்டிருக்கையில் உண்மைதான் சேனாபதி அவனை கோட்டைக்குள்ளே கொண்டு வரும்படி கட்டளை இட்டு அவர்கள் அவனுக்கு விரோதமாய் இப்படி கூக்கரில் இட்ட முகாந்தரத்தை அறியும்படிக்கு அவனை சவுக்கால் அடித்து விசாரிக்க சொன்னான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம் ஆக சச்சரவுகள் தொடங்கிவிட்டன சத்தமிட்டார்கள் கூக்கரில் இட்டார்கள் புழுந்தியை தூற்றினார்கள் சவுக்குகளால் அடித்தார்கள் சொன்னார் நாமத்தினாலே எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் இதெல்லாம் நடக்கிறதே ஆனாலும் திடங்கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் உலகத்தை நான் ஜெயித்தேன் என்றால் என் அர்த்தம் உலகத்தை நான் ஜெயித்தேன் என்றால் என்ன அர்த்தம் உலகம் என்னால் தோற்கடிக்கப்பட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்று அர்த்தம் உலகம் என்றால் என்னது உலகத்தில் உள்ளவர்கள் உலகத்தில் உள்ளவைகள் உலகத்தில் உள்ள பகைவர்கள் உலகத்தில் உள்ள பகை சக்திகள் இவையெல்லாம் என்னால் தோற்கடிக்கப்பட்டவை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே அதுதான் நடந்தது அதுதான் இப்பொழுது நடக்க போகிறது அப்ப என்ன செய்யணும் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் பிலிப்பியர் எடுத்துக்கொள்ளுங்கள் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து யேசுக்குள்ளாக காத்து கொள்ளும் என்று வாசிக்கிறோம் எந்த கட்டமாக இருக்கட்டுமே எந்த கவலையான சூழ்நிலையாக இருக்கட்டுமே நன்மையிலே நன்றி செலுத்துங்கள் துன்பத்திலே துதி செலுத்துங்கள் அப்பொழுது ஆண்டவருடைய நாம மகிமைப்படும் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும் காரணம் எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவர் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறார் கா இட் இஸ் கண்ட்ரோல் EVERYONE AND ஒன் every அண்ட் OUR சுச்சுவேஷன் ஆர் செக்யூரிட்டி இஸ் வித் GOD காட் தேவன் எல்லாரையும் எல்லாவற்றையும் ஆழ்கிறார் நம்முடைய பாதுகாப்பு கிறிஸ்துவில இருக்கிறது என்பதை கருதி ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஆண்டவருக்கு மகிமையாக வாழ வேண்டியது நம்முடைய கடமையாகும் சச்சரவின் சூழ்நிலையிலே ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்தி தம்முடைய கிருபையை தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தி அவனை காத்துக்கொள்ளப் போவதாக வேதத்தில் வேதத்தில் வாசிக்கிறோம் ஆக முதலாவதாக சாட்சி இரண்டாவதாக சச்சரவு மூன்றாவதாக சமயோசிதம் சமயோசிதமா என்ன அர்த்தம் புத்திக்குரிமை ஏற்ற வேளையிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு புத்தி என்ன இந்த கஷ்டமான சூழ்நிலைகளில் இந்த சங்கடமான வேலையில இருபத்தி ஐந்தாம் முதல் பாருங்கள் அந்தபடி அவர்கள் அவனை வாரினால் அழுந்த கட்டும் போது பவுல் சமீபமாய் நின்ற நூற்று அதிபதி நோக்கி ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாய் இருக்கிற மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்றான் நான் யூதன் மட்டுமல்ல நான் ரோமன் ரோமன் சிட்டிசன்ஷிப் ரோம குடியுரிமை பெற்றவன் நான் என்னை அடிக்கிறது ரோம சட்டத்தின்படி நியாயமா பயந்திருப்பே அடுத்த வசனம் பாருங்க நூற்றுக்கு அதிபதி அதை கேட்டு சேனாபதியின் எடுத்து போய் அதை அறிவித்து நீர் போகிறது குறித்து எச்சரிக்கையாகிறோம் இந்த மனுஷன் ரோமன் என்றான் சமயோசிதான் அந்த தகுந்த சமயத்திலே பயன்படுத்தக்கூடிய புத்தி கூர்மை ரோமன் என்றான் அப்பொழுது சேனாபதி பருவ வந்து நீ ரோமனா எனக்கு சொல் என்றான் அது கவன் நான் ரோமன் தான் என்றான் சேனாபதி பிரதித்திரமாக நான் மிகுந்த திரவியத்தினாலே நிறைய பணத்தை லஞ்சமாக கொடுத்து நான் மிகுந்த திரவியத்தினாலே இந்த சிலாக்கியத்தை சம்பாதித்தேன் என்றான் அதற்கு பவுல் நானும் இந்த சிலாக்கியாக பிறந்தேன் என்றான் அது தேவனுடைய கிருபை இந்த கிருபையின் எத்தனங்கள் எத்தனையோ உங்களுக்கு இதுவரை கிட்டி இருக்கும் இன்னும் போகிறது ஆசீர்வாதமாக இருங்கள் சரியா இருபத்தி ஒன்பது அவனை அடித்து விசாரிக்கும்படி எத்தனமாய் இருந்தவர்கள் உடனே அவனை விட்டுவிட்டார்கள் சேனாபதி அவனை ரோமன் என்று அறிந்து அவனை கட்டுவித்ததற்காக பயந்தான் அவன் மேல் குற்றம் சுமருமோ அவனை தூக்கி ஜெயில போட்டுருவாங்களோ பயந்தான் பவுலின் மேல் யூதராலே ஏற்படுத்தப்பட்ட குற்றம் இன்னதென்று நிச்சயமாய் அறிய விரும்பி அவன் மறுநாளிலே அவனை கட்டவிழ்த்து பிரதான ஆசாரியரையும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரையும் கூடி வரும்படி கட்டளையிட்டு அவனை குட்டி கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக நிறுத்தினான் பாதுகாப்பு பாதுகாப்பு பவுலுக்கு கிடைத்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம் பவுலுக்கு கிடைத்தது பாதுகாப்பு புறஜாதிகள் ரோமர்கள் ரோம அதிகாரிகள் சேவகர்கள் அவனை காத்து கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம் சம யோசிதமாக கத்தர் தனக்கு தந்த ஞானத்தை பயன்படுத்தி தான் ரோமன் என்று அறிவித்து பிரச்சனைகளுக்கு கொண்டான் பவுல் என்று சொல்லி அவனை குறித்து நாம் பார்க்கிறோம் அது முதலாவதாக அவனுடைய சாட்சி இரண்டாவதாக எழுந்த சச்சரவு அவன் பாதுகாக்கப்பட்டான் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது ஆண்டவருக்கு முன்பாக ஜபம் வாழும் பொழுது விசுவாசத்தினால காத்துக்கொள்ளும் பொழுது விசுவாசம் எப்படி வரும் விசுவாசம் தேவனுடைய வசனத்தினால் வரும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது விசுவாசம் கேள்வியினாலே வரும் கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும் என்று சொல்லி ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம் ஜப வாழ்க்கையும் விசுவாச வாழ்க்கையும் நமக்கு இருக்கும் பொழுது தெய்வத்தை சார்ந்தே நாம் வாழ்வோம் அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம் அவரை அண்டிக்கொள்ளுகிறவர்கள் பிரச்சனைகளிலே மடிவார்கள் என்று வேதம் சொல்லவில்லையே அவரை அண்டிக்கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள் கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள் என்று சொல்லி வேத நமக்கு கற்றுக் கொடுக்கிறது எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவரை அண்டிக்கொண்டு பாக்கியவான்களாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேத நமக்கு கற்றுக் கொடுக்கிறது எனவே கண்களை மூடுவோம் கர்த்தரை பார்ப்போம் அன்புள்ள ஆண்டவரையும் உங்களுடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உங்களுடைய சன்னித்திலே எங்களை வழிநடத்தினீர் அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி ஆண்டவரே அப்போ சொல்லுவாங்க பவனுடைய ரட்சிப்பின் சாட்சியை குறித்து நாங்கள் கேட்டோம் கற்று அறிந்தோம் சுவாமி எங்களுடைய வாழ்க்கையிலே கூட நாங்கள் சாட்சி சொல்லும் பொழுது இந்த சாட்சியின் அனுபவத்தை கர்த்தர் அனுமதித்தார் என்று கருதி ஆண்டவருக்கு நன்றியோடு சாட்சிகளை நாங்கள் பகிர்ந்து கொள்ள கிறுவைத்தாரோ எந்த இடத்துல எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தாலும் சமயம் வாய்த்தாலும் சரி வாய்க்காவிட்டாலும் சரி சுவிசேஷத்தையும் திருவசனத்தையும் சொல்ல ஜாக்கிரதையான நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் எங்கள் சாட்சிகளை நாங்கள் பகிர்ந்து கொள்ள கிருபை செய்யும் ஆண்டவரே எங்களையோ எங்களுடைய சாட்சியையோ நாங்கள் மகிமைப்படுத்தாமல் எங்கள் தெய்வத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி இயேசுவை மகிமைப்படுத்தி வாழத்தக்கதாக நீர் எங்களுக்கு உதவி செய்யும் எங்களுடைய ஜீவியத்திலே எப்பொழுதும் ஜெப மனப்பான்மையோடு விசுவாச மனப்பான்மையோடு ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரை சார்ந்து வாழ அனுகிரகம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் பிதாவே ஆமேன்